வல்லமையுள்ள பரிந்துரையால் நீங்கள் கேட்டு வந்திருக்கிற எல்லா மன்றாட்டுக்களும், நீங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கின்ற எல்லா ஜெபங்களும் உங்களுக்கு நிறைவேற வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுடைய குடும்பங்களிலே சமாதானமும் சந்தோஷமும் நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் எண்ணுகிற காரியங்கள் ஆண்டவருடைய அருளால் நிறைவேற வேண்டும் என்று உங்களுக்காக இந்த திருப்பலியில நான் ஜெபிக்கின்றேன். என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அன்னை மரியாவுடைய திருத்தலங்களுக்கு நாம் செல்லுகிற பொழுது அங்கே மக்கள் கூட்டம் அலைமோதுவதை நாம் காணுகிறோம். அந்த கூட்டம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். ஜாதி மத பேதங்களை கடந்து அன்னை மரியாவுடைய திருத்தலங்களுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சேருகிறார்கள். அன்னையிடத்தில் அருள் வேண்டி நிற்கின்றார்கள். அன்னையும் அவர்களுக்கு ஆண்டவரிடமிருந்து அருள் பாலிக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக புனித அந்தோனியாருடைய திருத்தலங்கள் ஆலயங்களில்தான் நாம் பெருங்கூட்டங்களை காண முடிகிறது. அந்த அளவுக்கு மக்களுடைய உள்ளங்களில் நிறைந்திருக்கிறவர் நம்முடைய புனிதர். மக்களுடைய பாசமும் அன்பும் வணக்கமும் இந்த புனிதருக்கு மிகவும் உரித்தாயிருக்கின்றன என்பதை நாம் பார்க்கிற பொழுது உண்மையாகவே இந்த திருத்தலங்களை நாடி வருகிற ஏராளமான பக்தர்கள் ஒரு நோக்கத்தோடு தான் வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுகிறோம், உணர்ந்து கொள்ளுகிறோம். என் அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நம்முடைய புனிதர் புனித அந்தோணியார் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வுக்கு ஒரு முன்னோடியாக, ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு மேல்வரி சட்டமாக விளங்குகின்றார் என்பதை பற்றி ஒரு சில சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் வந்திருக்கின்றேன்.
திருத்தூதர் பணிகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி ஏழு வரை உள்ள இறைவாக்கியங்களை நாம் படித்தோம் என்றால், அங்கே தொடக்க திரு அவையில ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை கொண்டிருந்த மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவருடைய நம்பிக்கை வாழ்வு எதன் மேல் கட்டி எழுப்பப்பட்டிருந்தது என்பது மிக தெளிவாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருத்தூதர் பணிகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் இறை வார்த்தையை கேளுங்கள். நம்பிக்கை கொண்டோரின் வாழ்க்கை முறை. அவர்கள் திருத்தூதர் கற்பித்தவற்றிலும் நட்பு உறவிலும் அப்பம் பிடுவதிலும் இறை வேண்டலிலும் உறுதியாய் நிலைத்திருந்தார்கள். ஆகவே தொடக்க திரு அவையில் ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை கொண்டிருந்த மக்களுடைய நம்பிக்கை வாழ்வு நான்கு தூண்களின் மேல் கட்டி எழுப்பப்பட்டிருந்தது. ஒன்று, திருத்தூதர் கற்பித்தவை. திருத்தூதர் கற்பித்தவை என்பது ஆண்டவருடைய வார்த்தை. ஆண்டவர் இயேசு எதை சொன்னாரோ அதைத்தான் திருத்தூதர்கள் நாலா திசையும் சென்று போதித்தார்கள். ஆண்டவர் தங்களுக்கு என்ன புரிய வைத்தாரோ, எதை செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தினாரோ அதைத்தான் அவர்கள் சீடர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டார்கள். ஆகவே திருத்தூதர் கற்பித்தவை என்பது இறை வார்த்தை. ஆகவே தொடக்க திரு அவை இறை வார்த்தையில வேரூன்றி இருந்தது. நட்பு உறவு, அவர்களுக்குள்ளே ஒரு தனித்துவமான ஒரு உறவு இருந்தது. இதை மற்றவர்களெல்லாம் கண்டு உணர்ந்தார்கள். இந்த கிறிஸ்தவர்கள் வேறுபட்டவர்கள், நம்மை போன்றவர்கள் அல்ல. இவர்களுக்குள்ளே பரஸ்பரம் ஒரு உறவு இருக்கிறது, ஒரு அன்பு இருக்கிறது. இந்த அன்புதான் இவர்களை இணைக்கிறது என்று எல்லா மக்களும் புரிந்து கொண்டார்கள். ஆகவே நட்பு உறவிலே அவர்கள் நாளும் வளர்ந்தார்கள். அப்பம் பிடுவதிலும் அவர்கள் வீடுகளிலே ஆண்டவருடைய திருவிருந்தை கொண்டாடினார்கள். அந்த திருவிருந்து அவர்களுக்கு சக்தி கொடுத்தது, ஆற்றல் கொடுத்தது. கிறிஸ்தவர்களாய், நல்ல கிறிஸ்தவர்களாய், எடுத்துக்காட்டான ஒரு சாட்சிய வாழ்வு வாழ்வதற்கு இறை வார்த்தையும் நற்கருணையும் அவர்களுக்கு சக்தி கொடுத்தது.
நான்காவதாக இறை வேண்டல் செய்யும் ஒரு திரு அவையாக இருந்தார்கள். எனவே அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு கிறித்துவனுடைய வாழ்வின் அடித்தளம், அது ஒரு இறை சமூகத்தினுடைய, கிறிஸ்துவ இறை சமூகத்தினுடைய நம்பிக்கை வாழ்வின் அடித்தளம் என்று நாம் எடுத்துக்கொண்டால் இறை வார்த்தை, நற்கருணை. இன்றைக்கும் இறை வார்த்தையும் நற்கருணையும் தான் நம்முடைய வாழ்வின் அடித்தளமாய் அமைந்திட வேண்டும் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய புனிதருடைய வாழ்வை பார்க்கிறோம். அவருடைய வாழ்விலும் இறை வார்த்தையும் நற்கருணையும் நடுநாயகமாக இருந்ததை நாம் தெள்ளத் தெளிவாக உணர்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்முடைய புனிதர் புனித அந்தோனியாருடைய வாழ்வு இறை வார்த்தையை மையப்படுத்திய ஒரு வாழ்வு என்பதை நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. இறை வார்த்தையை நேசித்தவர் நம்முடைய புனிதர். இறை வார்த்தையின் மீது தணியாத தாகம் கொண்டவர் நம்முடைய புனிதர். அந்த இறை வார்த்தையை வாசித்து வாசித்து அதை நேசித்து தான் பெற்றுக்கொண்ட இந்த இன்பம், தான் பெற்றுக்கொண்ட இந்த வாழ்வு தரும் வார்த்தைகள் எல்லா மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்று அந்த இறை வார்த்தைகளை வல்லமையோடு மக்களுக்கு எடுத்துரைத்தவர் நம்முடைய புனிதர். அப்படி அவர் வல்லமையோடு எல்லா இடங்களிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை எடுத்துரைத்ததனால் அவருடைய நாவு இன்னும் அழியாமல் இருக்கிறது என்று நாம் நம்புகிறோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில, இன்றைக்கு கிறிஸ்தவர்களாக இருக்கிற நம்முடைய வாழ்வில இறை வார்த்தை மையமாக இருக்கிறதா? எத்தனை பேர் இறை வார்த்தையை படிக்கின்றோம்? உறுதி பூசுதல் நிகழ்வுகளுக்கு நான் பங்குகளுக்கு செல்கிறேன். பங்குகளுக்கு செல்லுகிற பொழுது அந்த உறுதி பூசுதல் பெறுகிற மாணவரிடத்தில் நான் ஒரு கேள்வி கேட்பேன். எத்தனை பேர் வீட்டில் விவிலியம் வைத்திருக்கிறீர்கள்? ரெண்டு கைகளையும் தூக்குவார்கள். எல்லாரும் விவிலியம் வைத்திருக்கிறார்கள். எத்தனை பேர் அன்றாடம் விவிலியம் படிப்பீர்கள்? எல்லாரும் கைகளை கீழே போட்டு விடுவார்கள். ஒருவரும் படிப்பதில்லை, ஒருவரும் படிப்பதில்லை.
ஒரு சிலர் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மருந்துக்கு இறைவார்த்தையை படிக்கிறவர்கள் இன்றைக்கு உண்டு. ஆனால் இன்றைக்கு இறைவார்த்தையின் மீது ஒரு தாகம் ஏற்பட்டிருக்கிறது. இறைவார்த்தையை ஆழமாக படிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இறைவார்த்தை கூட்டங்களுக்கு செல்பவர்கள் இருக்கிறார்கள். மகிழ்ச்சி. ஆனால் அன்புக்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்தே இந்த இறை வார்த்தையின் மீது ஒரு தாகத்தை நாம் ஏற்படுத்தியாக வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் எதையெல்லாமோ படிக்கிறார்கள், எதையெல்லாமோ பார்க்கிறார்கள். ஆனால் இறைவார்த்தையை படிப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. ஏனென்றால் நாம் அவர்களை பக்குவப்படுத்தவில்லை, நாம் அவர்களை பழக்கிவிடவில்லை. எனவே என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இறை வார்த்தை நம்முடைய வாழ்வின் மையமாக வேண்டும். இறை வார்த்தை நமக்கு போட்டு போட்டு காட்டுகிற அந்த வெளிச்சம் போட்டு காட்டுகிற பாதையில் தான் நாம் நடந்து செல்ல வேண்டும். அதுதான் ஒரு கிறிஸ்தவனுடைய தனித்தன்மையாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு நம்முடைய புனிதர் நமக்கு எடுத்து காட்டுகிறார். ஆகவே எப்படி அவருடைய வாழ்விலே இறை வார்த்தை என்பது ஒரு தலையாய இடம் பெற்றிருந்ததோ, அதை போல இன்றைக்கு உங்களுடைய வாழ்விலும் என்னுடைய வாழ்விலும் இறை வார்த்தை சிறப்பான இடத்தை பெற வேண்டும். படிப்பதோடு மட்டுமல்ல அன்புக்குரியவர்களே, சிந்திப்பதோடு மட்டுமல்ல, தியானிப்பதோடு மட்டுமல்ல, இறை வார்த்தையை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். இறை வார்த்தையை வாழுகின்ற பொழுதுதான் நாம் உண்மையாகவே கிறிஸ்தவர்களாகின்றோம். ஒரு சிலர் இறை வார்த்தையை படிக்கின்றார்கள், வல்லமையோடு போதிக்கின்றார்கள், ஆனால் அத்தோடு அவர்களுடைய பணி முடிந்து விடுகிறது. வாசிப்பதும் போதிப்பதும் மட்டும் போதாது அன்புக்குரியவர்களே, இது வாழ்ந்து காட்டப்பட வேண்டும். ஆம் அன்புக்குரியவர்களே, இதுதான் இன்றைக்கு நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய முதல் கருத்து. ஆகவே உண்மையான ஒரு கிறிஸ்தவன், உண்மையான ஒரு சாட்சிய வாழ்வு வாழ விரும்புகிறவன் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு தன்னுடைய வாழ்வில முதலிடம் தர வேண்டும். இரண்டாவதாக, தொடக்க திரு அவையில நற்கருணை என்பது இன்றியமையாததாக இருந்தது. அதை போலத்தான் நம்முடைய புனிதரின் வாழ்விலும் நற்கருணையை நாம் பிரித்திட முடியாது. அந்தோணியார் என்று சொன்னாலே இறை வார்த்தை, நற்கருணை, பக்தி. ஆகவே நற்கருணையை புனித அந்தோணியாருடைய வாழ்விலிருந்து நாம் பிரித்தெடுத்து விட்டால் அங்கே ஒன்றுமே இல்லை.
ஆகவே அன்புக்குரியவர்களே, அப்படித்தான் நம்முடைய வாழ்வு அமைந்திட வேண்டும். நாமும் நம்முடைய வாழ்வின் மையமாக நற்கருணையை கொள்ள வேண்டும். இங்கே மறைவுரை ஆற்றியவர்கள் குறிப்பிட்டார்கள், நற்கருணை கிறித்துவ வாழ்வின் ஊற்றும் உச்சமுமாய் இருக்கிறது. Eucharist is the source and summit of our Christian life என்று இரண்டாம் வத்திக்கான் சங்கம் மிக தெளிவாக, அழுத்தமாக, ஆழமாக குறிப்பிடுகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த நற்கருணை இன்றைக்கு நம்முடைய வாழ்வின் மையமாக ஊற்றும் உச்சமுமாக இருக்கிறது என்றால் அது வெறும் வழிபாட்டு பொருளாக மட்டும் இருந்து விடலாகாது. நம்மிலே பல பேர் நற்கருணை ஆராதனைகளுக்கு செல்லுகிறோம், நற்கருணை பவனிகளிலே கலந்து கொள்ளுகிறோம், நற்கருணை பாடல்கள் தேனினும் இனிய பாடல்களை பாடுகிறோம். ஆனால் அது மட்டும் போதாது அன்புக்குரியவர்களே, நற்கருணை மக்களாய் நாம் வாழ வேண்டும். நற்கருணை வாழ்வு நாம் வாழ வேண்டும். நற்கருணை வாழ்வு என்பது என்ன? ஆயிரம் கருத்துக்கள் சொல்லலாம். ஆனால் என்னுடைய நெஞ்சுக்கு நெருக்கமான ஒரு கருத்தை சொல்லுகிறேன். அன்புக்குரியவர்களே, நற்கருணை என்பது ஆண்டவர் இயேசுவினுடைய அர்ப்பணத்தின் கொண்டாட்டம். Eucharist is the celebration of the self gift of Jesus. அதுதான் நற்கருணையுடைய உச்சமான ஒரு பொருள். ஆண்டவர் இயேசு தன்னை உடைத்து கொடுக்கிறார். தன்னுடைய உடலை உடைத்து நீங்கள் உண்ணுங்கள், வாழுங்கள் என்று நமக்கு தருகிறார். தன்னுடைய குருதியை சிந்தி நீங்கள் வாழுங்கள், உங்களுக்காக என்னுடைய இரத்தத்தை சிந்துகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அப்படி தன்னையே கொடுக்கின்ற அவருடைய நற்கருணை பலியில அன்றாடம் கலந்து கொள்ளுகிற நாம் தன்னலவாதிகளாய் இருக்கலாமா? நம்மை பற்றி மட்டுமே சிந்திக்கலாமா? அடுத்தவர்கள் மீது அக்கறை இல்லாமல் இருக்கலாமா? அது ஒரு நற்கருணை வாழ்வா? அதுதான் இன்றைக்கு நம்முடைய புனிதர் நம்மை கேட்க கேட்கின்றார் அன்புக்குரியவர்களே. ஆகவே எப்படி அவருடைய வாழ்வு ஒரு நற்கருணை வாழ்வாய் அமைந்திருந்ததோ அதை போல இன்றைக்கு நம் ஒவ்வொருவருடைய வாழ்வும் நற்கருணை வாழ்வாய், பிறருக்காக பிட்டு பகிர்ந்து கொடுக்கப்படுகிற ஒரு வாழ்வாய், ஏழை எளிய மக்களின் மீது அக்கறை கொண்டு அவர்களை வாழ்விக்கின்ற ஒரு வாழ்வாய் நம்முடைய கிறித்துவ வாழ்வு அமைந்திட வேண்டும் என்று இன்றைக்கு நாம் நம்முடைய புனிதர் மூலமாக அறிந்து கொள்வோம். இறுதியாக என் அன்புக்குரியவர்களே, தொடக்க திரு அவையிலே ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை கொண்டிருந்த மக்கள் இறை வார்த்தையை இறை வார்த்தையில் ஊன்றியிருந்தார்கள். நற்கருணையை தங்களுடைய வாழ்க்கையின் மையமாக கொண்டிருந்தார்கள். ஆகவே அவருடைய வாழ்வு எப்படிப்பட்டதாயிருந்தது? அடுத்த வார்த்தைகள் கூறுகின்றன, அவர்கள் ஒன்றாயிருந்தார்கள். ஆண்டவர் இயேசுவிலே நம்பிக்கை கொண்டிருந்த மக்கள் ஒன்றாயிருந்தார்கள். அவர்களுக்குள்ளே வேற்றுமைகள் இல்லை, வித்தியாசங்கள் இல்லை, ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதங்கள் இல்லை, இருப்பவன் இல்லாதவன் என்ற பாகுபாடு இல்லை. ஒரு தாய் மக்கள் என ஒருவரை ஒருவர் அன்பு செய்து, ஒருவரை ஒருவர் வாழ வைத்து, ஒருவரை ஒருவர் மன்னித்து, இருப்பதை இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொண்டு ஒரு சமத்துவ சமுதாயத்தை படைத்தார்கள். இறை வார்த்தையினுடைய சக்தி, நற்கருணையினுடைய சக்தி, அதுதான் கிறித்துவ வாழ்வு அன்புக்குரியவர்களே. அதுதான் இன்றைக்கு நம்மிடையே வேண்டும். நம்மிடத்தில் வேற்றுமைகளும் வேறுபாடுகளும் இன்றைக்கு இருக்கக்கூடாது. இன்றைக்கு நாம் எல்லோரும் ஒரு தாய் மக்கள் என ஒருவரை ஒருவர் அன்பு செய்து ஒருவரை ஒருவர் வாழ வைக்க முயற்சி செய்கிறோம் என்றால் அதுதான் கிறித்துவ சமூகம், அதுதான் ஆண்டவர் இயேசுவினுடைய சீடர்கள் என்று மக்கள் அறிந்து கொள்வார்கள். ஆகவே இந்த மூன்று கருத்துக்களையும் உங்களுடைய இதயத்தின் ஆழத்திலே பதித்து கொண்டு நம்முடைய வல்லமையுள்ள புனிதருடைய பரிந்துரையால் நல்ல கிறித்துவ வாழ்வை, அர்த்தமுள்ள கிறித்துவ வாழ்வை வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.